எவ்வளவு நேரமாட்டி மண்ணை வெட்டிட்டு இருக்க? எப்ப தட்டுல போடுவ?
வெட்டுறதுக்கு தெரியும் வலி. கல்லு மானு இருக்கு, வெட்ட வேணாம். வெட்டுக்கு மம்முட்டியா உடஞ்சிரும் போல, இந்த மண்ணு வர மாட்டேங்குது.
சீக்கிரமா வெட்டுங்க. அந்த பக்கம் இல்ல பாதி பேர் முடிச்சிட்டாவ. வெட்ட சொன்னாலே அப்படிதாக்கா. பேசாம நீங்களே வெட்டிருக்கலாம். இவள எதுக்கு மண்ணு வெட்ட சொன்னீங்க? இடிக்கு வாய் தின்றதுக்கு வயிறு. இவளுக்கு இதுதாக்க வேலை. இப்படிப்பட்ட வேலையில இவளுக்கு பண்ண முடியுமா? இவ பேச கேட்டுக்கிட்டு நம்ம இப்படி நின்னுட்டு இருக்கோம். நீங்க பேசாம வெட்டுங்க. அவள மண்ணை சப்பக்க விடுங்க. அப்பதான் தெரியும். இப்படி பேசிட்டே இருந்தா இங்க வேலை செய்யற வேற உங்களுக்கு போகட்டா.
ரொம்ப ஓர போறியா ரெண்டு பேரும்?
அவனுக்கு கோவம் வந்தா அந்த வேலையில கட்டுறது கோவத்தை எங்க மேல ஏன் வருதுன்னு சொல்லு. அரை மணி நேரம் ஆச்சுடி. முழுசா ரெண்டு தட்டு கூட அள்ளி போடல, அரை குறையா அள்ளி போட்டிருக்க. இன்னும் வெட்டிட்டு இருக்க. வாங்குற காசுக்கு கொஞ்சமாவது வேலை பார்க்கணும். இப்படி நீட்டி நெளிச்சிட்டு இருந்தா எப்ப வேலை முடிக்கிறது?
என்னமோ உன் கை காசு கொடுக்குற மாதிரில பேசுற. வாய் முட்டிடு, இல்ல தலையில போட்டு விடுவேன் மண்ணு.
நல்லா சண்டை போடுறீங்க. வேலைக்கு வந்தீங்களா சண்டை போடுறதுக்கு வந்தீங்களா?
ஒரு தட்டு அள்ளி போட்டீங்க, தூக்கிட்டு போட்டியா? ரெண்டு வாய் பேசிட்டு இருக்கேன்.
அக்கா, இந்த ஒரு தட்டு நீங்க கொண்டு போங்க, நான் அடுத்த தட்டு நான் கொண்டு போறேன்.
பார்த்தேன், இந்த வரைக்கும் மண்ணு போடு மண்ணு போட்டுட்டு அடுத்த வாரம் தூக்க விடுறான். ஏட்டி, இன்னொரு என்கிட்ட மல்லு கட்டிக்கிட்டே இப்ப அவங்கள தூக்க சொல்றேன், நீ தூக்கிட்டு போட்டி.
மண்ணுக்கு தட்டுக்கு அளவா அள்ளி போடு. நீ வாட்டுக்கு குப்பு குப்புன்னு அள்ளி போட்டா யார் தூக்குவா? என்னால தூக்க முடியாது. அடுத்த தட்டு கம்மியா அள்ளி போடு, நான் அதை தூக்கிட்டு போறேன். இந்த அக்கா சீக்கிர சத்துக்கு தூக்கிட்டு போனா உடம்பாவது குறையும்.
எல்லாம் சமாளிக்கிறடி.
ரெண்டு பேருக்கு நடுவுல ஏன் தலைய வச்சு உருள்றீங்களாக்கா? ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் வேலைக்கு வரல, சும்மா வாய் அடிக்கிறதுக்கு வந்திருக்கீங்க. சரி, தூக்கியாவது விடு. தட்டி தட்டு, இந்த வாட்டியாவது நீ அள்ளி போடு. சரி சரி, நீ கொஞ்சமா அள்ளி போடு.
போடுறேன், அள்ளி போடுறேன், தூக்கிட்டு போல மவளே. அப்புறம் இருக்குடி உனக்கு.
எப்படியும் சாப்பிடுற நேரம் வந்துடும். நீ ஒரு தட்டு அள்ளி போட. ஏடி, என்ன எப்படி தட்டு இருக்கு சொல்லு.
அக்கா, எப்படி இன்னும் 3-4 தட்டுதே இருக்கேன். பாதிக்கு பாதி யாரும் முடிச்சு.
அப்படியாடி, இன்ன வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் தானே வேலை பார்த்தோம். அதனால நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் போய் உட்கார்றோம். இந்த நாலு தட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து அள்ளி போடுங்க. ஆமாக்கா, வாக்கா, செத்த நேரம் உட்காருவோம். எங்களுக்கு தினைக்கு இதே பொழப்பு. அவங்க ரெண்டு பேரும் வாய் பேசிக்கிட்டே இருந்துட்டு நம்மள வேலை செய்ய விட்டுட்டு இருக்காங்க. நீங்க எல்லா வேலையும் அவளுங்க பண்ணட்டும். வாங்க.
என்ன மண் அள்ளி போடுறதே, இவ தானே சமந்து போறா. ஏக்கா சரி நீங்க போவாங்க, இவ அள்ளி போட்டு வரட்டும்.
எல்லாரும் சேர்ந்து ஏன் தலையில போடுறீங்க வேலையெல்லாம்? அதெல்லாம் முடியாது. நாலு தட்டு சேர்ந்து வேற நாலு பேர் அள்ளி போடுவோம். இல்லைன்னா நானும் போய் உட்காந்துக்கிடுவேன்.
சரி பார்த்தேன், நீயாவது வேலை செய்யறதாவது இருக்கிறவளெல்லாம் குறை சொல்லிக்கிட்டு இவ ஒத்த வேலை பார்க்க மாட்டான்.
அதெல்லாம் முடியாது, எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம். இது உனக்கு நியாயமா இருக்காட்டி? எல்லா வேலையும் நாங்க தானே பண்ணிட்டு இருக்கோம். நீங்க என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க? மாத்தி மாத்தி வாய் அடிச்சுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு இதுலயே பொழுது கட்டுறீங்க. நாங்க மட்டும் உங்களுக்கு இருக்க வாசியாக்கம். என்னக்கா சத்தம்? மாத்தி மாத்தி சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கு, வேற எங்கேயும் இல்ல. வந்துட்டியா? வா வா. உன்னை எப்ப சொன்ன தூக்காளி வறுத்துட்டு வாடினே, இன்ன வரைக்கும் என்னடி பண்ண? ஆனா அந்த வள்ளியக்கா மவன் அழுதுகிட்டே இருந்தியா. அதே கொஞ்ச நேரம் தூக்கி வைக்க சொல்லுச்சா, தூக்கி வச்சு தூங்க போட்டுட்டு வாரேன். அந்த அக்கா அங்கிட்டு புல்லு வெட்டிக்கிட்டு இருக்கு. அடி வா, எல்லா வேலையும் நாங்களே பண்ணிட்டு இருக்கோம். வந்து எவ்வளவு நேரம் ஆச்சு? ஒரு தட்டு மண்ணால அள்ளி போட்டிருக்கியா? இனிமேல பண்றதெல்லாம் நீயாதான் இருக்கணும். வா. என்ன இப்படி சொல்றீங்க? நான் நேத்துலாம் அள்ளி போட்டனே. ஆ, நேத்து போட்டா இன்னைக்கு போடக்கூடாதுன்னு இருக்கோ? நேத்து நேத்து சாப்பிட்ட இன்னைக்கு சாப்பிட மாட்டியோ? அதெல்லாம் முடியாது. எல்லாரும் தான் வேலை பார்த்துட்டு இருக்கோம். நீ வந்து அக்கா, எனக்கு கை சுளுக்கு விழுந்துருச்சுக்கா. பாத்ரூம்ல வழுக்கி விழுந்துட்டேன். என்னால தட்டு செமக்க முடியாது.
கைய சுளுக்கு விழுந்தா வீட்ல இருக்கணும். ஏன் வேலைக்கு வந்த? வேலைக்கு வந்து வேலை செஞ்சு தான் ஆகணும்.
நீ பார்த்தாலும் சரி, நல்லா இருக்க. மறுபடியும் வேலை பாரு. அம்மா உருட்டு விட்டுக்கிட்டு இருக்காம வந்து வேலையை பாரு. நாலு லட்சமே இன்ன வரைக்கும் வேலை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் வாங்கி அடிச்சிருந்தாள்வ. இப்ப நீயும் சேர்ந்து வேலையை பாரு. அக்கா, நீ எனக்கு சப்போர்ட்டா நிப்பேன்னு பார்த்தா நீ எனக்கு இப்படி பேசுற. நல்லது தாண்டி சப்போர்ட் பண்ணு. இப்படி சோம்பேறித்தனமா இருக்கிறவங்களுக்குலாம் சப்போர்ட் பண்ண நல்லா இருக்கு. இன்னும் பண்ணுங்க. மூணு பேர் முடிய பிடிச்சி சண்டை போடுவீங்களோ, இல்ல அடிச்சு மல்லு கட்டுவீங்களோ? நாங்க போறோம். லட்சுமி, வாட்டி நாம போவோம். வாங்க. அம்மா, எங்கடி தூக்காளி வச்சிருக்க? அக்கா, நேத்து வச்ச இடத்துல தான் இருக்கு. ஆ, சரி சரி, உங்க வேலையை பாருங்க.
இப்படியே நின்னுக்கிட்டு இருக்கீங்களா மூஞ்சி பாத்துக்கிட்டு? வந்து மண்ணை தூக்கிட்டு போங்க.
ஏடி, இந்த தட்டை நீ தான் சுமந்து போனேன்.
எதுக்கு எதுக்குங்கிறேன்? நான் இப்பதானே வந்தேன். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சமைப்பேன். நீ வேணா எடுத்துக்கிட்டு போ. நான் வேணா அடுத்த தட்டு சமைக்கிறேன். இந்த தட்டை நீ சுமந்து போய் கொட்டிட்டு வா.
நீ வரவே போறவெல்லாம் வேலை வாங்கினா செய்வாவ்ல. எல்லாரும் வேலை எங்க மாதிரி இருப்பாவ்ல. வந்து செமட்டி செம.
இப்ப தட்டை தூக்கிட்டு போறியா இல்லையா?
யாருங்கிறேன், என்ன பண்ணுவ?
நீ வசந்தி, நீ பண்ற வேலையெல்லாம் அவட்ட சொல்லி விடு பாத்துக்க. மறுபடியும் வந்து தூக்கிட்டு போ.
என்ன சின்ன பொண்ணு, என்ன என்னன்னு சொல்ல, அவளை பத்தி என்ன சொல்ல போறேன்னு சொன்னீங்க. எனக்கு ஆர்வத்துல தாங்க முடியல. சொல்லு சொல்லு.
தள்ளு முதல்ல. ஆளுக்கு முதல்ல வந்துருவா போறணி கேட்க. இன்னும் சுமந்து போக வக்கு இல்லையா? என்ன பத்தி போறணி கேட்க வராளா?
என்னன்னு சொல்லு. ஒரு நிமிஷம். நான் கூட மண்ணு சுமந்து போறேன். அதை மட்டும் என்னன்னு கேட்டுக்கிறேனே.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்ல. ஏடி, ஏதாவது வாயை திறந்து சொன்னேன்.
என்னன்னு தெரியுமாட்டி, இன்ன வரைக்கும் என்கிட்ட வாய் எடுத்துக்கிட்டு அவ ஒரு தட்டு கூட செமந்து போல பாரு. அந்த அக்காவே செமக்க விட்டா. இப்ப நீ வந்தாட்டி உன் தலையில கட்ட பாக்குறா. அம்மா, இவ கை காசு கொடுத்து நமக்கு வேலை கொடுக்குற மாதிரில பேசுறா. ஒரு தட்டு கூட இன்னும் சமக்கல. இப்ப நீ வந்தோடனே ஒன்னு ஆர்டர் போட்டு நீ பண்ணி நீ பண்ணுன்றா.
அதுவா சங்கதி, என்ன வேலை செய்ய சொல்லிட்டு நீ சும்மாவே அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிறியா? ஏடி, என்ன என்ன நினைச்ச? இன்னும் நாலு தட்டு தான் இருக்கு. ஆளுக்கு ரெண்டு தட்டு செமந்தே ஆகணும். மவளே, நீ மட்டும் செமக்க முடியாதுன்னு சொன்ன, நான் போய் சொல்ற இடத்துல சொல்லிவிடுவேன். உனக்கு இன்னைக்கு சம்பளம் இல்லாம ஆக்கி விடுவேன், பாத்துக்கே.
அப்படி இப்படி சொல்லி தொலைச்சிடாத. எனக்கு சம்பளம் எல்லாம் போயிரு. இல்லை, நான் ரெண்டு நீ ரெண்டு, சரிதானே? இதுக்கு மேல யாரும் சமக்க வேணாம்.
டி உமா, நான் உன்னை என்னமோ நினைச்சேன். சரியான ஆளாத்தே இருக்க.
சாப்பிடுறதுக்கு நல்ல இடத்த தட்டி பிடிச்சிருக்க.
இதே என்ன மாதிரி ஒரு ஆளு வேணுங்கிறது பாத்தீங்களா? உங்களுக்கு முன்னாடியே வந்து இடத்த புடிச்சிட்டு எப்படி உட்காந்துருக்கீங்க பாத்தீங்களா?
மாமா, இந்த விஷயத்துல ஒண்ணு அடிச்சுக்க ஆளே இல்ல. எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னா, இவ்ளோ சாப்பாடு சாப்பிடுறியே நீ ஒருத்தியா? அப்புறம் ஏன்டி சத்தைய பிடிக்க மாட்டே? இருக்கிறதுலயே நீ மட்டும் தேடி பெரிய துப்பாளி எடுத்து வந்திருக்க. மூணு நாள் சாப்பிடுறத ஒத்தாள் சாப்பிடுற. அப்புறம் ஏன் இப்படி இருக்க?
ஏன்னு தெரியுமா? நம்மள மாதிரி மனசுல வஞ்சகம் இல்லாம இருந்தாத்தே சாப்பிடுறது உடம்புல ஒட்டி உடம்பு நல்லா இருக்கும். இவ்வளவு மாதிரி வஞ்சகத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு இருந்தா இறுகி போயிட்டு இப்படித்தே இருப்பா.
அப்படியா?
வாய் இருந்தா என்ன வேணா பேசலாமோ? எப்படி எப்படி நான் மட்டும் கெட்டவன், நீங்களெல்லாம் நல்லவளோ? பாரு, அவ சொல்லிட்டாலே அவ மூஞ்சி பாத்துட்டு உட்காந்துருக்கேன்.
இங்கேயும் வந்து பஞ்சாயத்து ஆரம்பிச்சு கொஞ்சம் பேசாம இருங்க. கொஞ்சம் சாப்பிட விடுங்க.
அப்படி இல்ல, இவங்க சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன். என்னமோ நான் மட்டும் கெட்டவாணி பேசுறா, இவங்க நல்லவமானி அப்படியெல்லாம் இல்லையே இருக்கா? ஏ சொல்லு, எவ்வளவு சாப்பிடணும்னா அந்த அளவுக்கு வேலை பார்ப்பேன், அதனால உடம்பு இப்படி இருக்கு. உங்களை மாதிரி சாப்பிட்டு தூங்கிக்கிட்டே இருந்தா அப்படியே இருக்கும் உங்க உடம்பு. உங்களுக்கு வயிற்று நான் இப்படி இருக்கேன், நீங்க அப்படி இருக்கீங்க, வேற என்ன?
அம்மா, எனக்கு வேற வேலை இல்ல. ஒண்ணு பாத்துக்கிட்டு ஒண்ணு பார்த்து வயிற்றுல பட்டுக்கிட்டே இருக்கிறது எனக்கு வேலையா.
எல்லாத்துக்கும் நீ தானே காரணம். வாய் வச்சு சும்மா இருந்தியா? அவகிட்ட என்கிட்ட தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்ட. இப்ப பாரு, ரெண்டு பேரும் சண்டை போட்டு கிடக்காங்க. நானே வேணும்னா பண்ணி எனக்கு தோன்றதை அவட்ட கேட்டேன். அதுக்கு இப்படி மல்லு கட்டுவாள்னு நானே கண்ணே. நமக்கு என்ன கவலை, ரெண்டு பேரும் கண்டு விடுறாள்வே. நம்ம சாப்பிட்டு சேர்த்து உறங்குவோம், நல்லா நல்லா இருக்கு. இப்ப சாப்பாடு முக்கியமா சண்டை முக்கியமா?
அக்கா, எனக்கு முதல்ல சாப்பிடுறதுக்கு முக்கியம். சாப்பிட்டு முடிச்சுட்டு விட்டு தெம்ப சண்டை போடுறேன்.
இப்ப என்ன வாய் மூடிட்டு சாப்பிடு.
வாய் முடிட்டு எப்படிதான் சாப்பிடுறது?
இது மட்டும் வசதியா பேசு. சும்மா சாப்பிடுடி, பேசாத. குறுக்கு வலிக்கு வேலை பார்த்து செத்த நேரம் சாப்பிட்டு உறங்கலாம்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் சாப்பிட விட மாட்டாங்க.
நான் என்ன பண்ணேன்? அவ தானே கொம்பிழுத்தா.
யார் யார் வீட்ல என்னென்ன கொண்டு வந்திருக்கீங்க? அக்கா, நான் கொண்டு வந்ததே ரொம்ப பசிச்சுச்சா, அப்படியே சாப்பிட்டுட்டேன். நீங்க சாப்பிடுங்க.
நான் அவ்வளவு பசியோ வேலை செஞ்சு? சரி, என்கிட்ட கொஞ்சம் வாங்கிக்க. பார்க்க வச்சுட்டுனா எங்களுக்கே வயிறு வலிங்க.
எல்லாம் ஒண்ணு வேணாம், எனக்கு பசிக்கல. அம்மா, நீ என்ன கொண்டு வந்திருக்க?
சொன்னா நீயே அசந்து போயிருவே.
அப்படியா? அப்படி என்ன கொண்டு வந்திருக்க? எப்படி கொண்டு வந்திருக்க போறா? தயிர் சோறு இல்லாட்டி தக்காளி சோறு, ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கொண்டு வந்திருப்பா.
அக்கா, என்ன அப்படி நினைச்சிட்டு இன்னைக்கு நான் அப்படியெல்லாம் ஒண்ணும் கொண்டு வரல. இன்னைக்கு கொஞ்சம் வித்தியாசமா கொண்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லுங்க பாப்போம்.
சொல்லலாமா? அண்ணா, அதுல பாதி எங்களுக்கும் தரணும், சரியா?
ஆ சரி சரி, முதல்ல சொல்லி அதுக்கப்புறம் தாரேன்.
கொஞ்சமாவது திறந்து வை, அது வாடையாச்சும் கண்டுபிடிக்கலாம்ல.
வந்துட்டேன். வாடு வருதா என்னன்னு கண்டுபிடிங்க.
அது என்ன ஒரு வாடி வரல.
எங்களுக்கு தெரியல, நீ ஏன் சொல்லு. இதுகளெல்லாம் திருத்த முடியாது. சாப்பிடுற நேரத்துல எனக்கு தேவையில்லாம வாய் பேசிட்டு இருக்காளுவோ. எனக்கு ரொம்ப பசிக்குது. ஆமா, சாப்பிடுவோம். ஏய், கை கழுவ தண்ணி பாட்டில் கொண்டு வந்தீங்களடி?
தண்ணி குடியில வச்சிருக்க, எடுத்துக்க வேணா. என்னடி உங்களால என்ன கண்டுபிடிக்க முடியல என்ன சாப்பாடுன்னு? நான் வேணா சொல்லட்டா? நேத்து வச்ச வெங்காயம் புளி குழம்பு.
இதுக்கு இவ்வளவு அலம்பலா?
நான் கூட பிரியாணி கிரியாணி இருக்கும் போல இவ்வளவு பில்டப் பண்றான்னு நினைச்சேன். இவ்வளவு அதுக்கு நம்பவே கூடாது.
யார் இப்ப நம்ப சொன்னதே? பேசாம சாப்பிடு. இப்ப வேணுமா வேணுமா?
சரி, மட்டும் தூரம் சொன்னனால சாப்பிடுறேன், கொஞ்சம் குடு.
ஆனா வந்து உனக்கு சாப்பாடு குடுக்குறேன். அதுவும் இவ்வளவு கடுப்பா பேசுறேன். அங்க பாரு, ஒருத்திலாம் முட்டி முட்டின்னு முட்டிக்கிட்டு இருக்குத.
யார்கிட்ட சொல்ற, என்னையா?
அக்கா ஒண்ணு இல்லக்கா, அங்கிட்டு இருக்கவங்கள சொல்றேன். நீயே பாவம் பழைய சோத்தை கொண்டு வந்திருக்க. இதுல எதுக்கு அவளுக்கு பங்கு? அவளும் சாப்பிட மாட்டா.
நான் கூட என்னதே சொல்றியோன்னு நினைச்சேன்.
என்ன போய் சொல்ல முடியுமாக்கா?
நான் சாப்பிட்டு அரை மணி நேரம் ஆச்சு.
என்ன பார்த்தேன், எல்லாரும் கேட்டு வாண்டி முதலே தின்னு முடிச்சு கழுவி காய வச்சுட்டேன்.
ஒன்ன மாதிரி வாய் பேசிக்கிட்டே இருக்கணும்ன்றியோ? எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட்டேன். உனக்கு என்ன வந்துச்சு? மட்டும் இல்ல, பருப்பு குழம்பு ரொம்ப நேரம் வச்சா கெட்டு வேற போயிரும். அதுக்கே வேகமா சாப்பிட்டேன்.
அக்கா, என்ன மட்டும் ஏன் கூப்பிடல யாரும்? நீங்க கூப்பிடுவீங்கன்னு நான் அங்கிட்டு உட்கார்ந்துகிட்டு கதை பேசிக்கிட்டே இருந்தேன். எனக்கு முன்ன சாப்பிட்டுட்டு எல்லாரும்.
இம்முட்டு நேரம் எங்கடி போன?
சொல்லுதே, கதை பேசிட்டு இருந்தேன். நேத்து எங்க பக்கத்து வீட்டு கிழவி யார் கூடயோ சண்டை விட்டுட்டு இருந்துச்சு. அதை யாரு என்னன்னு விசாரிச்சுக்கிட்டு வந்தேன்.
இப்படி ஊர் கதை உலக கதைலாம் பேசிக்கிட்டே இரு. ஒரு நாள் உன் வீட்டு கதையே ஊர்ல பேச போகுது. பேசாம வா. யார் வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்து சோறு?
என்ன என்ன இப்படி அசிங்கப்படுத்துற? நான் யாருக்கிட்டையும் வாங்கல, என் அக்காட்டதே வாங்குனேன்.
அக்கா, உன் வீட்லயாக்கா? நினைச்சேன், அவன் 2 நாளைக்கு ஒரு நாள் உங்க வீட்டுக்கு வரும்போதே நினைச்சேன், இதுக்கு தே வந்துட்டு போனாலோ.
அக்கா, கொஞ்சம் தள்ளி உக்காரி. ஏட்டி, ஏன் இப்படிலாம் பேசுற? பாவம் இல்லையா? நம்ம ஒண்ணுக்குள்ள ஒண்ணே. இல்ல, சாமிக்கு நேரம் ஆயி போச்சு. வீட்டுக்காரர்களுக்கே உப்புமாவை தேன் செஞ்சு கொடுத்தேன். நானும் அதை தேன் கொண்டு வரணும்னு சொன்னா பார்க்கவே பாவமா இருந்துச்சு. அதை நான் அவளுக்கு சேர்த்து தயிர் சாதமும் ஊறுகாவும் கொண்டு வந்தேன். ஆமா, நாளைக்கெல்லாம் நானே சமைச்சு கொண்டு வருவேன்.
தெரியும் தெரியும், நீ எப்படி சமைப்ப, என்னென்ன சமைப்பேன்னு.
சரி, நான் கொஞ்ச நேரம் உறங்குறேன். நீயே உன் சோத்தை தின்னு. சொல்லிக்கிட்டே இருக்க, தாரேன் தாரேன்னு தாரி அடி. இப்படி உட்கார வச்சுக்கிட்டே இருக்க போறியா?
அதுக்குள்ள கோவம். இரு இரு, தாரேன்.
பாட்டி, பார்க்க நல்லாத்தே இருக்கு. யார் வச்ச குழம்பு? நீ வச்சதா, உங்க மாமியார் வச்சதா?
வச்ச குழம்புனா நானே சாப்பிட மாட்டேன். ஏன் நாய்க்கு ஊத்துனா கூட நாய் கூட மோப்பம் முடிச்சுட்டு ஓடி போய் சாப்பிடாது. நான் இல்ல, எங்க மாமியார் வச்சது.
நானும் சாப்பிடுறேன்.